அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு படத்துல இந்த செந்தில் இருப்பார்ல, இந்த தமிழ் வித்துவான் தமிழ் வித்துவான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அது போல தாங்க இப்போ எனக்கு வந்து சில பேர் வந்து அந்த இதெல்லாம் போடுறாங்கல்ல, இந்த ரீல்ஸ் எல்லாம், அதெல்லாம் பார்க்கும்போது தோணுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானின் தம்பிகள் சாதாரணமாக வச்சு செய்வாங்க. ஆனால் இது போலலாம் போட்டால் எப்படி இருக்கும்? இப்போ நம்ம திருக்குறள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து என்னன்னா, ஒரு தலைவர் மிக பெருசாக எல்லாராலையும் இல்லை எல்லாராலையும் எங்களுக்கு இவர் தான், இவர் மாதிரி வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு தலைவர் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கிறாராங்க. அது வந்து இன்னைக்கு நல்லா வைரல் ஆகிட்டு இருக்குது. முயற்சி திருவினையாக்கும், ரைட்டு. அடுத்தது முயற்றின்மை இளமை புகுத்திவிடும். இந்த குறளை யாரும் கேட்டிருக்கீங்களா? இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸா நண்பன், நண்பர்கள், நண்பன் பார்த்தீங்களா? அதை பத்தி பேசினாலே நமக்கே குழம்பி போயிடுதுங்க. இந்த அளவுக்கு வந்து குழப்பக்கடியான ஒரு ஆளை வச்சுக்கிட்டு எங்க பிள்ளைங்க, நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க, அண்ணன் சீமானின் தம்பிகள் ஆத்து மணலை எடுத்து வித்துட்டு கூட்டம் போடல. சொல்றேன் எதுக்கு இந்த அளவு நமக்கு வருதுன்னு. நேத்து வந்து ஒரு கூட்டம், நாம் தமிழர் கட்சி கூட்டம் திண்டிவனத்துல, அதாவது நம்மளோட கோல்டு ஹேர் பொன்முடி அமைச்சர் அவர்கள் இருக்கிற நம்ம விழுப்புரம் பகுதியில நேற்று வந்து கூட்டம் வந்து கொள்கை விளக்க கூட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டிருக்காங்க. அதுக்கும் சார சாரையா வந்து காசை கொடுக்கலனாலும் என் மக்கள் வந்துருவாங்கல்ல, அதே போல வந்து உட்காந்துருக்கிறாங்க. அப்படி உட்கார்ந்துருக்க சமயத்துல எல்லாரும் வந்து அவங்கவுங்க கொள்கைகளை பேசுறதுக்கு இருக்கு, அதனால வந்து பேசுறதுக்கு அந்த ஒலி வாங்கி முன்னாடி மைக்கு முன்னாடி வராங்க. வந்து எங்க அண்ணன் தம்பிங்க எந்திரிச்சு பேசுறாங்க. பேசுனா வலிக்குதுன்னு வச்சுக்க, என்ன செய்யணும்? அந்த வலி இல்லாத அளவுக்கு மக்களுக்கு ஒரு நல்ல வலியை ஏற்படுத்தி தரத்துக்கு முயற்சி பண்ணணும். அதான் முடியாத, முடிஞ்சிருந்தாதான் இந்த ஒரு 60 ஆண்டுகள் 70 ஆண்டுகள் எல்லாமே நல்லா இருந்திருக்குமே. தமிழ் வாழ்க அப்படின்னு போட்டு விட்டு தமிழ்ல உள்ள திருக்குறளை எல்லாம் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்க நிலைமை தானே இன்னைய வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. அப்ப என்ன செய்யறாங்க? எதுக்கு வந்து நமக்கு இதை வந்து எதிர்க்கணும்னே தெரியாம, யாரை எதிர்க்கணும்னே தெரியாம, இவன் பொண்டாட்டி புள்ள தாலி இருக்காம இருக்கணும், சாலையில போகும்போது பாதுகாப்பா இருக்கணும், போறதுக்கு முதல்ல சாலை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே வந்து நம்ம பிள்ளைங்க வந்து கூட்டம் போடுறாங்க. அதை கூட தெரியாம அங்கேயும் கட கடகடன்னு ஒருத்தர் மேல வேகமா ஓடுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரு அப்படின்னு சொல்றாங்க அவரை. அவர் போய் திமுக மேல ஏறி மைக்கை பிடுங்கி அப்படியே எடுத்து வச்சுறாரு. இந்த என்னமோ சொல்லுவாங்கல்ல, இந்த சீப்பை எடுத்து மறைச்சு வச்சுட்டோம்னா வந்து இந்த கல்யாணம் நின்று போயிடும்னு, அது போல செஞ்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. இங்க நாங்க தான் வந்து கூட்டம் போடணும், நாங்க தான் வந்து பேசணும்னு இல்லை, மக்கள்கிட்ட போய் கருத்து வந்து சேர்ந்துருச்சு. என் தம்பிகள் நல்லா புரிஞ்சுக்கங்க, மக்கள்கிட்ட முழுமையா அண்ணன் சீமானின் கருத்து போய் சேர்ந்துருச்சு, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளோட கருத்து போய் முழுவதும் சேர்ந்துருச்சு. அதனாலதான் என்ன செய்யறாங்க, ஏற்கனவே இதுக்கு மொதல் வீடியோல சொல்லியிருந்தோம் பாருங்க, அமைச்சர் மதிவேந்தன் அப்படிங்கிற அந்த திமுக அமைச்சரை வந்து அங்க முற்றுகையிட்டு அந்த இடத்துல வந்து கோரிக்கை வச்சு திமுக அக்காவே எங்க நான் நம்மளாம் ஓட்டே போட மாட்டாங்க, உதயசூரனுக்குலாம் ஓட்டெல்லாம் போட மாட்டாங்கன்னு அடிச்சு பட்டை கிளப்புனாங்க பாருங்க. அதே போல இவங்க திமுக காரங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கூட்டம் போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து அங்க வந்து நேற்று பண்ணாங்க. ஆனா எனக்கு அதே நாள் தானே, அதே நாள்ல நம்ம ஒரு செய்தி பார்க்குறோம். அந்த செய்தியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் இருக்காருல்ல, அவரு பல நலத்திட்டங்களாம் நல்ல திட்டங்களாம் அதெல்லாம் வந்து தொடக்கி வைக்கிறதுக்கு பல ஊருக்கு வந்து இன்னைக்கு அமைச்சர்கள் அவங்க சம்பந்தப்பட்டவர்கள்லாம் போகும்போது அங்க மக்கள் கொடுக்குற வரவேற்பு உறுதியா சொல்லுது, 2026 வெளில போறது சீமானின் விவசாய சின்னமும் நாம் தமிழர் கட்சியும் தானே. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இங்க அமைச்சர் அங்க போனா பேச்சு, இங்க வந்தா பேச்சு, நாங்களா பேசுறவங்க சீமானின் குரலாக மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீமானின் தம்பிகள் என்னென்னத்தெல்லாம் வந்து மேடையில பேசுறாங்களோ, அவங்க வந்து எதெல்லாம் வந்து ஒலி வாங்கிக்க முன்னாடி பேசுறாங்களோ, அது எல்லாத்தையுமே இங்க சாலையில நீங்க போய் இங்க வந்தா நாங்கெல்லாம் வந்து நல்லா செஞ்சுட்டோங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்து அப்படியே வந்து பாராட்டினாங்க பாருங்க. இப்ப எல்லாரும் நிக்க வச்சு பக்காவா கேள்வி கேட்கறாங்க மக்கா. அந்த கேள்வியில ஒரு கேள்விதான் அமைச்சர் சிவசங்கரன் அவர்களை அங்க இருந்து வந்து அந்த ஊர், அந்த ஓலப்பாடின்னு ஒரு கிராமம், அந்த ஓலப்பாடி கிராமம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரம்பலூர் பகுதியில இருக்குது. அந்த பெரம்பலூர் பகுதியில ஒரு ஒரு இதா திட்டங்களா வந்து ஐயா வந்து தொடங்கி வச்சுக்கிட்டு அப்படியே வந்துகிட்டு இருந்த சமயங்கள்ல இங்க ஓலப்பாடி கிராமத்துக்குள்ள வாராரு. அங்க திட்டத்து பேர் என்ன? நம்ம தான் திட்டம் நிறைய போட்டு வச்சிருப்பாங்களே திமுகவுல, எல்லாம் ஏட்டுல இருக்கும், ஆனா நாட்டுல இருக்காது. பல திட்டங்கள் நாட்டுல கிடையாது. நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறேங்க. பூங்கா வச்சிருக்கேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பீங்க, அங்க பூங்காவே இருக்காது. இப்ப அடுத்த ஒரு பட்டியல் போடுவோம், அதையும் அடுத்தடுத்த வீடியோல வந்து ஊடகவியலாளர் வந்து இது கூட செய்யலைன்னா அப்புறம் என்ன இருக்குது? நம்ம என்ன இந்த தலையை சொரிஞ்சிட்டு 200 ரூபா காசு வாங்கிக்கிட்டு நீங்க சொல்றதெல்லாம் வாழ்க வாழ்கன்னு போட்டுட்டு இருக்காங்களா? சீமானின் தம்பி, இனத்துக்காக வந்து நின்றுட்டு இருக்க தம்பி, நாங்க என்னைக்குமே வந்து விலை போயிட மாட்டோம். இங்க வந்து இருக்கிற வீரம் தான் வந்து பெருசா இருக்குமே தவிர என்னைக்கு சோரம் போயிட மாட்டோம். அதை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து எங்களுக்கான களத்தை நாங்க அமைச்சிக்கிட்டு இருந்தோம். மக்கள் முழுவதும் எங்களை நம்பிட்டு இருக்கிறாங்க. அங்க வந்து என்ன திட்டம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஓலைப்பாடின்ற கிராமத்துல ஒரு அமௌண்ட் அது வந்து 16 லட்சம்னு நினைக்கிறேன். 16 லட்சம் மதிப்பீடுல, மதிப்பீடுன்னு சொல்ல முடியாது, ஒதுக்கீடுல, அந்த ஒதுக்கீடுல என்ன செய்யறாங்க, ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த திட்டத்தோட பேர் என்னன்னா குடிநீர் சுத்திகரிப்பு திட்டமா. உடனே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நம்மளும் வந்து அப்படியே பார்த்துட்டு தாங்க இருந்தோம். அந்த ஒரு வயசான ஐயா ஒருத்தர் இருந்தாரு. வந்து அவர் கேட்கிறாரு பாருங்க, ஏங்க எங்க ஊருக்கு குடிக்க தண்ணியே இல்லைங்க, தண்ணியே இல்லாத இடத்துல எதங்க நீங்க சுத்திகரிக்க போறீங்க அப்படின்னு அவர் ஆரம்பிச்சு பேசணுன்னே, எப்பவுமே நம்மளோட அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அதிகாரிகள்னு சொல்லக்கூட அலுவலர்கள், ஏன்னா வந்து சட்டத்துல சொல்ல அதிகாரிகள்லாம் நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவர்கள் வந்து மக்களின் வரி பணத்துல இருந்து சம்பளம் வாங்கிக்கிட்டு மக்களுக்காக பணியாற்ற வந்தவங்க, அதனால அலுவலர்களே நீ சொல்லலாம் அப்படிங்கிறது சட்டம் தான் சொல்லுது. அந்த ஒரு கருத்து உரிமையில வந்து எங்க ஐயா வந்து அந்த யாரோ ஒரு பெரியவர் வந்து முதியவர் வந்து கேட்கிறாரு, நியாயமான கேள்வி, தண்ணி வரல, அது எதை நீங்க சுத்தப்படுத்த போறீங்க?
சரியான கேள்வி தானே? அந்த கேள்வி கேட்டதுக்கு ஒண்ணு என்னன்னு கேட்டிருக்கணும். இவர் ஒன்னே வந்து அதிகாரிகள்ட்ட நீங்க சொன்னீங்களா அப்படின்னு இவரு கேட்க, யார் நம்ம அமைச்சர், ஒன்னே வந்து அந்த ஐயா என்ன செய்யறாரு, நான் எல்லா அதிகாரிட்டையும் சொல்லிட்டேங்க, எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் இந்த வரைக்கும் நடக்கலைங்கன்னு அமைச்சர் என்ன செய்யறாரு, அதிகாரிகளை கொஞ்சம் வந்து கடுக்கட்டுன்னு பேசி ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதெல்லாம் எதுவுமே தெரியவே இல்லையா அவங்களுக்கு, அதெல்லாம் நம்ம நம்பணும். ஒரு அதிகாரிக்கு தெரியாம எந்த வித வேலையும் இங்க நடந்துராது. அதாவது ஒரு அலுவலருக்கு தெரியாம எந்த வேலையுமே இங்க நடந்துராது. எந்த வேலையும்னா எந்த வேலையுமே நடந்துராது. அவர்கள் கையெழுத்தை போட்டு தான் வந்து இங்க வெளியில எல்லா ஃபண்டும் வெளியில வருது. அதே போல ஒரு அமைச்சர் பெருமக்களுக்கு இந்த அலுவலர்களை வேலை வாங்க தெரியலன்னா இவங்க அந்த வேலைக்கு வந்து என்ன சொல்ற அன்பிட், தகுதி இல்லாதவர்கள்னு அர்த்தம். நான் இந்த இடத்துல தெளிவா பதிவு பண்றேன். ஒரு வேலையில இருந்துகிட்டு ஒரு வாத்தியார் வேலையில இருக்கிறேன், எனக்கு பாடம் எடுக்க தெரியலன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன அர்த்தம்னா நான் அந்த வாத்தியார் வேலைக்கு ஆசிரியர் வேலைக்கு வந்து அன்ஃபிட்னு அர்த்தம். நான் ஒரு அமைச்சரா இருக்கிறேன், ஒரு துறையில இருக்கிறேன், ஒரு போக்குவரத்து துறையிலேயே இருக்கிறேன். அந்த போக்குவரத்து துறையில நடக்கிற ஊழலையோ இல்ல அந்த இதுல வந்து நேர்மையாவோ என்னால எதுவும் செய்ய முடியல, ஏற்கனவே இருந்த விட அதிகமா கடன் வாங்கிட்டு நீங்க போயிட்டு இருக்குது, அவங்களுக்கு என்னால எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற ஒரு முடிவு வந்துருச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபிட், அவ்வளவுதான். நாங்கிறது எந்தெந்த துறையில யார் யார் இருக்காங்களோ அது தந்தாப்புல. ஒரு காவல்துறையை வச்சுட்டு இருக்கிறேன், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்காங்க, எல்லாமே நடந்துகிட்டே இருக்குன்னா அப்போ வந்து அதுக்கு அவங்க அன்ஃபிட்னு அர்த்தம். இதானங்க, இதானே சட்டம் சொல்லுது. இப்போ வந்து நம்ம பார்த்துருக்க நம்ம வந்து உறுதி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா நமக்குள்ளேயே நம்ம பேசிக்குவோம். இந்த ஆட்சி வந்து யாரோட ஆட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஐயா ஸ்டாலினோட ஆட்சி, அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு. மக்களாட்சி, மக்களாட்சிங்கிறது என்ன ஆச்சுன்னா சட்டத்தின் ஆட்சி தான் இங்க வந்து இந்தியாவில் நடைபெற்றுட்டு இருக்கு. அதுதான் வந்து மக்களாட்சி நடந்துட்டு இருக்குங்கிறத அண்ணன் சீமானின் பிள்ளைகள் மிக தெளிவா தெரிஞ்ச வாசி தான். எல்லா இடத்துலையும் எனக்கு பேச்சு உரிமை இருக்கு, கருத்து உரிமை இருக்குங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா நாங்க வந்து தெளிவா கேட்கிறோம். அது கேட்கிற கேள்விக்கு இப்ப பதில் இல்லைன்னா நீங்க வந்து மேடையில உட்காந்து எதிர்த்தாப்புல ஒரு மேடையை போட்டு பேசியிருக்கலாம். அதை பேசாம அங்க அந்த பிரச்சனை பண்ணி விட்டுறீங்க. இங்க இந்த ஐயா கேட்டதுக்கு அப்புறம் இவருக்கு வந்து பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாம என்ன செஞ்சுறாங்க, எங்க இந்த அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டாரு பாருங்க, அந்த இடத்துல இருந்து அவர் வந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. அது வந்து செய்தியில வருது. சரி, அந்த ஐயா தான் ஏதோ ஒரு இதுல கேட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா அங்க இருந்த பெண்கள்ல நிறைய பெண்கள் வந்து காலி குடத்தோட வந்து அப்படியே சுத்தி உட்காந்துட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம், இங்க காலி குடம் இருக்குன்னா திமுக காலியாக போகுதுன்னு அர்த்தம். ஒரு இடத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த இது இருக்கு அப்படின்னா ரைட்டுப்பா, இது சரி பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு. இங்க ஒவ்வொரு இடத்துலயுமே இருக்கு. இன்னைக்கு இவங்க சொல்லிட்டு இருக்க துணை முதலமைச்சர், அதாவது நம்ம மதிப்புக்குரிய அந்த அவரோட ஃப்ரெண்டுன்னா தெரியும், நம்ம உதயநிதி அவர்கள் வந்து ஒரு இடத்துல வந்து இதை திறந்து வைக்கிறதுக்காக போறாரு, தொடங்கி வைக்கிறதுக்காக போறாரு. அவர் போகும்போது என்னமோ கூவத்தையே இவங்க பார்க்காத மாதிரியும் அந்த கால்வாய்களையும் இவங்க பார்க்காத மாதிரியும் வந்து அந்த ஸ்கிரீனு அந்த சீலையை வச்சு மறைச்சு வச்சிடுறது. ஏன்னா அதெல்லாம் இவங்களுக்கு வந்து பார்த்ததே கிடையாதான். அது போல வந்து மறைச்சு வச்சுட்டு அது இன்னைக்கு நடந்திருக்கு. சரி, இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கும்போது இன்னொருத்தர் என்ன காட்டுறாங்க, ஐயா வந்து பந்தல்குடி, அதாவது மதுரை சைடு போயிருக்கும்போது நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த இடத்துல பந்தல்குடியில இருந்த கால்வாய் இப்படிதான் வச்சு மூடி வச்சிருந்தாங்களாம். ஆனா இவங்க தான் சொல்லுவாங்க, ஐயா பிரதமர் அவர்கள் போயிட்டு இருந்த சமயத்துல அங்க அப்படி நடந்துச்சு அப்படின்னு. ஏங்க, இது வந்து எது மாதிரியான ஆட்சிங்கிறத நாங்களும் வெளியில சொல்லணும்னு மட்டும் அவசியம் இல்லை. இதை பார்த்துருக்க நீங்களும் சொல்லலாம், நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு மக்களும் உணர்ந்துகிட்டு இருக்கீங்க. இதை பார்க்குறவங்க யாராவது ஆட்டோக்காரவங்க பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. வேணா நான் நாளையிலேருந்து வேணாலும் அதை வேணா அந்த வாக்குறுதியை கொடுத்தாங்கல்ல, அதை கூட நான் வந்து புத்தகம் வச்சிருக்கேன், எடுத்து நான் காட்டுறேன். ஆட்டோக்காரவங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் பணம் தரேன்னாங்க. புது ஆட்டோ வாங்கினீங்கன்னா எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. எல்லாமே நோட்ல இருக்கும், பல திட்டங்கள் நோட்ல இருக்கும், ஆனா இங்க நாட்டுல இருக்காது. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் வந்து போற இடத்துலலாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணன் சீமானின் பக்கம் பிள்ளைகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க, என் அக்கா தங்கச்சி மேற்கொண்டு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நேரடியா வந்து அண்ணன் சீமான்ட்டையும் நாம் தமிழர் கட்சிட்டையும் அவங்க வந்து வந்துட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்களெல்லாம் பிடிக்கல. எதிர்த்து கேட்க வேண்டிய எதிர்கட்சி என்ன செய்யுது? ஏதோ ஒரு இடத்துல வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க, இவங்க ஒரு கார்ட்டூனை போடுறாங்க, அவங்க ஒண்ணு பேசுறாங்க, அது முடிஞ்சு போயிடுது. மொழிக்கு ஒரு பிரச்சனைனாலும் அவர் வந்து என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாரு. இதை விட அது பரவாயில்ல அப்படிதான் சொல்லாம தவிர எந்த வகையிலையும் வந்து இவர்களுக்கும் அவர்களுக்கும் பெரிய ஒரு மாறுதல்லாம் கிடையாது. இது நாங்க பல தடவை சொல்லிட்டோம். நான் இதுல இருந்து உங்கள்கிட்ட எல்லாம் என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னா, 2026 அண்ணன் சீமான் வெளில போறது உறுதியாயிடுச்சு. அந்த உறுதிங்கிற நம்புங்க. நம்புனீங்கன்னா இங்க வந்து வாக்கு கண்டிப்பா செலுத்துவீங்க. எந்த சின்னத்துக்கு செலுத்துவீங்கன்னா விவசாய சின்னத்துக்கு செலுத்துவீங்க. விவசாய சின்னத்துக்கு செலுத்துனா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பல பேர் தாலியா இருக்கிற சாராய கடை, அதாவது டாஸ்மாக் கடை இருக்காதுங்க. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து செய்யணும், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா இங்க எங்களோட பிள்ளைகள் வந்து கூட்டம் போடுறாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கு வந்து நீங்களா வந்துடுறீங்க. ஆனா அந்த கூட்டம் நடத்தும் போது அதை தடுக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன நினைப்பு அப்படின்னா, எங்கேயும் போய் நம்ம வந்து ஏதோ டாஸ்மாக்ல பார் வச்சுக்கிட்டு நாம வந்து காசு வச்சுக்கிட்டு கூட்டம் நடத்தல, எந்த இடத்துலயாவது போய் வந்து மணல் கடத்திட்டு வந்து கூட்டம் நடத்தல, எங்க லாட்டரி சீட்டு கடை வச்சிருக்கவன்ட்ட காசு வாங்கி நம்ம கூட்டம் நடத்தல, சட்டவிரோதமா இருக்கிற எந்த வேலையும் செய்து வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் சீமானின் தம்பிகளும் கூட்டம் நடத்தல. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, நாங்க பேசுற கருத்துக்கள் போய் மக்களிடம் சென்றது பாருங்க, அதை ஏத்துக்க முடியாம அதை தடுக்கிறாங்க. இது எல்லாருமே நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க, பாத்துருக்க நீங்க நல்லா முடிவு பண்ணிக்கங்க. இன்னைக்கு நம்ம தம்பி தான் விஜய் அவர்கள் வந்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அவர் சரியா வருவாரா அப்படின்னு பார்த்தா அது வந்து உங்க கையிலே விட்டுடுறேன். ஏன்னா வந்து அது இப்ப நமக்கு இருக்கிற அடி வந்து நேரடியா திமுக தான். இவரெல்லாம் வந்து ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மள அது எங்களுக்கு நட்பு சக்தி தான் அவர். எந்த காரணத்தை கொண்டும் அவர் வந்து எதிராக நாங்கள் வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒன்றா இருக்கும்போது நாங்கள் அதுக்கு வந்து இவரெல்லாம் எதிர்க்கணும். ஆனால் ஒன்னே ஒன்று, என் தம்பிகள் நல்லா புரிஞ்சுக்கங்க, களம் நமக்கான களமா ஆயிடுச்சு. ஒருத்தவங்களும் அந்த காலி கூடத்தோட உட்கார்ந்து எல்லா அக்காவும் பேசுனாங்க பாருங்க, அங்க அவங்க எல்லாருமே சீமான்னு அந்த முகம்தான் அங்க நின்று பேசுனது. அந்த வயசானவர் வந்து பேசினாரு பாருங்க, அந்த வயசானவர் பேசின குரல் வந்து அவரோட குரலா இருக்குமோ தவிர, ஆனா சீமானோட மொழி தான் அவரோட ஒளியா வந்து வெளியில வந்தது. அப்போ வழி நமக்கு நிறையா வந்து எல்லா வழியும் நமக்கான வழிகளா இருக்குது. அதே போல வலி ஏற்பட்ட நம்ம மக்கள் அவர்களோட வலியை போக்கணும்னா ஒரே மருந்து, ஒரே மாமருந்து, மாற்றத்துக்கான மருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். இதுக்கப்புறமும் வந்து நம்ம வந்து அதை சோதிச்சுக்கிட்டு இல்லை இவங்க வந்து வெற்றி பெறுவாங்களா அப்படின்னா வெற்றி நாங்கள் பெற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா என் மக்கள் அங்கெல்லாம் வாக்களிச்சு தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நினைச்சா நமக்கு வந்து சோகமா இருக்குது. தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றதான் இப்பயும் சொல்றேன், களம் நமக்கான களமா இருக்குது. பார்த்துட்டு இருக்கவங்க நீங்க எல்லாருமே வந்து இங்கே விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. அது எத்தனாவது இடத்துல இருக்குங்கிறதையும் கூடிய சீக்கிரம் நாங்கள் சொல்றோம். அந்த சமயங்கள் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தேடி சென்று நமக்கு வாக்கு செலுத்துங்க. ஓடி வந்து நாங்கள் வந்து உங்களுக்காக உதவி செய்வோம். புரிஞ்சுக்கங்க. தம்பிகளை போதும் பதறாம இருங்க, அதே சமயம் சிதறாம இருங்க. நமக்கான காலம் வந்து ரொம்ப அழகா வந்து கணிஞ்சு வந்துட்டு இருக்குது. உறுதியா நம்ம வெல்வோம். நன்றி, வணக்கம்.